அங்க பாரு பூமாரி, என்னமோ அவங்க அப்பா வீட்டு இடம் மாதிரி அது பாட்டுக்கு சின்ன பொண்ணு போய்கிட்டே இருக்கா. என்னமோ இந்த இடத்துக்குலாம் முன்னாடி வந்த மாதிரியும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் அது பாட்டுக்கு பேக்கு கணங்கா போய்கிட்டு இருக்கு பாரு.
ஏ சின்ன பொண்ணு,
திரும்பி பார்க்கலான்னு பாரா, நம்ம கூட வாரமா இல்லையா என்ன ஏதுன்னு. யோ சின்ன பொண்ணு, சுத்தம் காது அவுட் ஆயிருச்சு, அவ்வளோதான். இங்க ஒருத்தி போன்ல அந்த ஆளும் முடங்கி போனான். ஏவ சந்தியா,
சோனி நீ பின்னாடியே வா, நான் சின்ன பொண்ணை போய் பார்க்கேன்.
அவளை யாராவது முத நிப்பாட்டுங்கம்மா, போய்கிட்டே இருக்கா சின்ன பொண்ணு. ஏவ சந்தியா, காது கேக்குதா இல்லையா? என்ன ஜோனி கூப்பிட்டியா? அந்த போன முத தூக்கி உடைக்க போறேன் பாரா. ஏன்ப ஜோனி என்னாச்சு? இங்க பாரு, எங்கள கூட வந்தா ஒழுங்கா எங்க கூட வா. இப்படி போன நோண்டிக்கிட்டு இருக்கணும்னு அங்கங்க மரத்தடியில கட்டி போட்டிருக்குல்ல பெஞ்சு, அதுல போய் உட்கார்ந்து போன நோண்டிக்கிட்டு இரு. சும்மா எங்க பின்னாடி போன நோண்டிக்கிட்டுலாம் வரக்கூடாது பாத்துக்க. இல்ல பே, நம்மளாம் செல்ஃபி எடுத்தோம்ல, அதான் ஸ்டேட்டஸ்ல வச்சிட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உடனே ரிப்ளை பண்ணாங்க, நல்லா இருக்குடி, எப்படி இருக்கு, ஜாலியாக இருக்கா, என்ன ஏதுன்னு. அதான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன். நமக்கு வச்சதுவ தான் ஒன்றத்துக்கும் ஆகாததுவ போல இருக்கு. நம்ம வச்ச ஸ்டேட்டஸை பார்த்துட்டு ஒன்று கூட என்னன்னு கேட்கல, எல்லாம் வயிற்றுச்சல்ல இருக்குதுவே. இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கிட்டுறேன். இங்க பாரு, போனை பார்த்துக்கிட்டே வந்தேன்னா நாங்கள் எங்கே போறோன்னே தெரியாது, வழி மாதிரி போயிடாத, ஒழுங்கா எங்க கூட வா பார்த்துக்க. ஆ சரி சரி, நீ முன்னாடி போ, நான் உன்னைய ஃபாலோ பண்ணி வாரேன்.
ஏய் சதீஷு, எல்லாம் நீங்கள் உள்ள இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா, எந்த ரைடுக்கு போறதுன்னு தெரியல. எந்த ரைடுக்கு போனாலும் கும்பல் கும்பலா அழகா இருக்கானுவேன், நம்மளுக்கு முன்னாடி போய் நிக்கானுவேன். அதனால அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் காத்து நிக்க முடிய மாட்டேங்குது. அதனால எங்கெங்க கூட்டம் கம்மியா இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் போய் ரைடு ஆடிட்டு வந்துகிட்டு இருக்கோம்.
இல்லை சதீஷு, எங்களுக்கு கோஸ்ட் ரைடு போக ஆசையாக இருக்குல்ல, ஆனால் எங்களுக்கு போவையும் கொஞ்சம் பயமாக இருக்கு. நீயும் வாயாம்.
அந்த ரைடை இப்பதான் பார்த்துட்டு வரோம். கியூ அங்க குயின்ஸ்லாந்து வரைக்கும் வெளியே வரைக்கும் லைன் நிற்கும் போல இருக்கு. அந்த அளவுக்கு லைன் நின்னுச்சு. அதனாலதான் நாங்க வந்துட்டோம். என்ன கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா அவ்வளவு ஃப்ரீயா கிடக்குமா, அந்த டைம்ல போலாம். இப்ப எந்த ரைடெல்லாம் ஃப்ரீயா இருக்கோ போற வழியில அந்த ரைடுல ஏறிட வேண்டியதுதான். வாங்க எங்க கூட.
ஆ சரில சதீஷு. இல்லை ஒரு நிமிஷம், இதில் ஒரு தண்டவாளம் இருக்குல்ல, அப்போ இதில் ஒரு ட்ரெயின் வரும்னு நினைக்கேன், அதை பார்த்துட்டு போவோமா?
ஆமா, இதுல உங்க அப்பன் செந்தூர் எக்ஸ்பிரஸ் இதுல உடியாரு இந்த தண்டவாளத்துல, அதுல ஏறி ஊரு போய்க்காரு. நாங்க போறோம்.
நான் சரியாக தானே கேட்டேன், எதுக்கு இவன் கோவப்படியான்?
வாயை முடிக்கிட்டு வா சின்ன பொண்ணு. அது தண்டவாளம் என்னத்துக்கு இருக்கோ, நமக்கு என்னத்துக்கு, நம்ம இருக்கிற ரைடில் ஏறலாம் வா.
அவ்வளோ ஓடியாங்க ஓடியாங்க, இந்த ரைடு ஃப்ரீயா இருக்கு.
இல்ல சதீஷு, யாருமே இல்லைல்ல இந்த ரைடுக்கு. உள்ள ஒருவேளை ஓட்டுறவளா என்னன்னு தெரியல, என்ன ஏதுன்னு முத கேளு, அதுக்கப்புறமா போவோம்.
ஐயோ அது வேறயா? அதுல ஒரு பிள்ளை வருது, அதுகிட்ட கேட்டு பார்ப்போம். எக்ஸ்கியூஸ் மீ, ரெட்டை ஜடை போட்ட மேடம்.
எப்ப பூமாரி, இந்த பிள்ளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல?
அதான் இந்த மெரினா பீச்ல ஒரு வளர்ந்த பையன் கிட்ட சண்டை போட்டியே, இங்க கூட ரெண்டு பேரும் ஜோடியா சுத்திக்கிட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் லவ்வரா இருக்குமோன்னு கேட்டியே, அந்த பையன் கூட தான் இந்த பிள்ளை இருந்துச்சு.
ஓ ஆமா ஆமா, அந்த குடுமிக்காரியாய் வா.
என்ன சதீஷ் அதுகிட்ட என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கான்? இங்க பாருங்க, என் பேர் ஒன்றும் எக்ஸ்கியூஸ் மீ கிடையாது, சஞ்சனா. இந்த ரெட்டை குடுமி கிட்ட குடுமின்லாம் பேசாதீங்க.
சரிம்மா, உன் பேர் எனக்கு தெரியாதுல்ல, அதனாலதான் அப்படி கேட்டேன். இந்த ரைடுக்கு தானே இப்ப நீங்க போயிட்டு வரீங்க? இந்த ரைடு ஒர்க் ஆகுதா?
தெரியாது, நான் அந்த ரைடுக்குலாம் ஒன்றும் வரல. நான்சென்ஸ்.
அடே அப்பா, பெரிய அல்டாப் ராணியா இருப்பா போல இருக்கு. இந்த ரைடுக்கு வரலன்னா இந்த பக்கம் என்னத்துக்கு இவ வந்துட்டு போறாளா? அந்த பக்கம் எவ்வளவு வழி கிடக்கு, அந்த வழியா போக வேண்டியதானே. வேணாமணிக்கு பெரிய அல்டாப் ராணின்னு நினப்பு.
எல்லாம் சதீஷ் வா, உள்ளே போய் நம்ம கேட்டுட்டு வந்துடலாம்.
அங்க பாருங்க, நம்ம அம்மைவ எல்லாம் உட்கார்ந்திருக்காங்க.
ஐ ஆமா, ரைடுக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு நல்லா சொகுசா வந்து உட்கார்ந்துருக்காவளா அவ்வளோ.
ஐ, எங்க அம்மா கூட இருக்காவல, ஜாலி ஜாலி.
எல்லாம் பெரிய பொண்ணு, எனக்கு என்னமோ இது வேண்டாத விஷ பறிச்ச மாதிரி இருக்கு.
சும்மா இருங்க லட்சு, பயப்படாதீங்க, நல்லா ஜாலியா இருக்கும்.
அங்க பாருங்க, உங்க பிள்ளை எல்லாம் நிக்குதுவ பாருங்க. எங்க? ஆமா எம்மா, நல்லா ஜாலியா ரைடு போயிட்டு வா. எங்க நாங்களும் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு இருக்கோம், இவ்வளோ வேற வல்லாதலையா பிடிச்சு கொண்டு உட்கார வச்சுட்டாளுவே, என்ன பண்ணேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஈஸியான ரைடுக்குலாம் கூப்பிட்டா வராது இதுவே. இந்த ரைடு விளையாடுறதுக்கு போயிருக்கு உட்கார்ந்துருக்கு பேரு.
அப்பதால சதீஷ் பயம் போவோம், போயிட்டு வரட்டும்.
ரைடு ஸ்டார்ட் ஆக போது எல்லாம் ஓரமா வாங்க.
வாங்க வாங்க, நம்மளும் அந்த பக்கம் போய் ஓரமா நிப்போம்.
எம்மா என்னன்னு மேலே ஏறுது, பயமா உள்ள இருக்கு, வானத்தை நோக்கி போகுமோ? எல்லாம் எல்லாம் பெரிய பொண்ணு, எனக்கு பயமா இருக்குல்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை லட்சு, பயப்படாதீங்க, பிடிச்சிக்கிடுங்க டைட்டா.
ஐயோ கடவுளே, நீ காப்பாத்து. ஐயோ கடவுளே, நான் தெரியாம வந்துட்டேனே இவ்வளவு கூட, என்ன கொல்லாம உடாண்டாளுவ போல இருக்கே. ஐயோ லட்சுமி, எனக்கு தலைலாம் இப்பவே கிருகிருன்னு சுத்துது லட்சுமி, இங்க இருந்து தலைகீழ உளுந்துருவேன் போல இருக்கு. இந்த பியாதில போனவளோட நம்பி வந்தது தப்பா போச்சுக்கோ. அம்மா ஒரு வழியா நுப்பாட்டிட்டானுவே, இறங்கி ஓடிட வேண்டியதுதான்.
ஏ வந்துட்டாங்க வந்துட்டாங்க, ஜாலி.
இனிமே இவ்வளவு கூட இங்கன்னு ஒரு நிமிஷம் இருக்கப்படாது.
ஐயோ லட்சு நில்லுங்க.
எம்மா ரைடு எப்படி நல்லா ஜாலியா இருந்துச்சா?
தூர போங்களா அங்கிட்டு.
ஐயையே, அவ்வளோ கோச்சிக்கிட்டு போறாவல.
ஏ பிள்ளைகளா, பார்த்து பத்திரமா விளையாடிட்டு வாங்க, நாங்க போறோம். ஆ சரிம்மா.
சரி எல்லாம் வாங்க வாங்க, அடுத்த ரவுண்டுக்கு நம்ம போய் உட்காரலாம்.
சரணத்தா, இந்த ரவுண்ட் அவங்க ரெண்டு பேரும் போட்டோம், அடுத்த ரவுண்டு நம்ம ரெண்டு பேரும் போவோம். என்ன?
சந்தியெல்லாம் இங்கே தான் இருக்கா. சந்தியா கூட எப்படியாவது ஒரு ரைடாவது போயிடணும். அதுக்கு இந்த கும்பலை கலட்டி விட்டுட்டு போனாதான் போக முடியும். அதுக்கு முன்னாடி அவளுக்கு ஒரு மெசேஜை போடுவோம். எப்படியும் ஒரு 3-4 மணிக்கு வந்துரு, ஏதாவது ஒரு ரைடு போகலான்னு சொல்லிட்டு. என்ன பண்ணலாம்?
இந்த ஐடியா தான் சரியான ஐடியாவாக இருக்கும். பேசாட்டிக்கு கேபிள் ரைடுக்கு போயிட வேண்டியது தான். இது மேலே போய் ரெண்டு பேரும் உட்காந்துட்டேன்னா அது பாட்டுக்கு ஒரு அரை மணி நேரமாவது ரவுண்ட் அடிச்சு வரும் பொறுமையா. இந்த ரைட்டில் மேலே சந்தியாவை கூப்பிட்டு போயிட்டேன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவகிட்ட நல்லா பேசலாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல். இந்த ரைடுக்கு வர சொல்லி அவ்வளோ முதல் கூப்பிடுவோம். இப்போ அவள் வேற எந்த ரைட்டில் இருக்காளோ தெரியல. சரி ஒரு 3-4 மணிக்கு, 4 மணி கரெக்டாக 4 மணிக்கு சொல்லுவோம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். 4 மணிக்கு இந்த கேபிள் ரைடுக்கு மட்டும் வந்துரு மேலே போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிடலாம். அப்புறம் அவள் மெசேஜை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவா.
சரணத்தை வாங்க, அடுத்து நம்ம தான்.
ஆ வரேன் வரேன்.
சரணத்தை வாங்க, வந்து உட்காருங்க சீக்கிரம்.
எப்போ ஃபோனெல்லாம் சேஃபாக வச்சுக்கோங்க, ஃபோன்லாம் கீழே விழுந்தா வேற நாங்கள் பொறுப்பு இல்லை.
சரணத்தை அங்க பாருங்க, போனை உள்ள வைக்க சொல்றாங்க, சீக்கிரம் வாங்க, முத வந்து உட்காருங்க.
ஆ முடிஞ்சது முடிஞ்சது.
அங்க பாருங்க, சஞ்சய்வும் சஞ்சனாவும் அதோ போயிட்டு இருக்காங்க.
ஆமா.
வாங்க வாங்க, ரைடெல்லாம் சூப்பரா இருந்துச்சா?
அதெல்லாம் நல்லா தான் இருந்தது. வாங்க வாங்க.
சொன்ன கேக்கியா பெரிய பொண்ணு நீ கொஞ்சமாவது?
மைனியா இப்போ பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. வயசான காலத்துல எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் சரிப்பட்டு வருமா சொல்லு பெரிய பொண்ணு நீ. அதுக்குதான் வராண்டா வராண்டான்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். என் சொல் பேச்சு கேட்காம கொண்டு போய் உட்கார வச்சு கடைசியில பாரு பத்திராளி அக்காவுக்கு ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வருதுன்னு விழுந்துட்டாள் அப்படியே.
வேற ஒன்றும் இல்லை, மொதல் ட்ரிப்பில் அதான் பயந்துருப்பாவ. வேற மற்ற ரைடெல்லாம் போக போக பழகிரும்.
ஆமாக்கா, முத இப்படிதான் வாந்தி மயக்கம் தலை சுத்துன்னு எல்லாம் வரும். அதுக்கப்புறம் எல்லா ரைடும் போனோம்னா அப்புறம் பழகிரும். எல்லாம் ரெண்டு பேரும் ஒழுங்கு மரியாதையா தூர போயிருங்க சொல்லிட்டேன்.
லட்சுமி அவளை சத்தம் போடாத, போறையெல்லாம் போவதான் செய்யாவ. நம்ம தான் பயந்து போய் அப்படி கிடக்கும். மத்த எல்லாம் போறைகளுக்கெல்லாம் ஒன்று எதுவும் ஆவையா செய்து நம்ம பயந்துக்கிட்டு தான் அப்படி ஆயிருது. பரவாயில்லையே பெரிய பொண்ணு, உங்க மைனி உனக்கு சப்போர்ட் பண்ணுது. ஒருவேளை அதுக்கு ரைடு போக ஆசையா இருக்குன்னு நினைக்கேன், அதான் உனக்கு சப்போர்ட் பண்ணுது. சரி அப்படின்னா கூப்பிடு, வேற ரைடுக்கும் கூட்டிட்டு போவோம்.
எல்லாம் குந்தாணி வாயை முடிக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருலா, இது மறுபடியும் திட்டு வாங்க வைக்காத.
எல்லாம் நீங்கள் போனா போங்க, நான் பத்திராளியே பாத்துக்கிடியே.
நாலுமுடி நீங்க வாரியல எப்படி? ரைடு கொஞ்சம் பயமா இருந்தாலும் அப்புறம் நல்லா தான் இருந்துச்சு. போலாமான்னு இருக்கு, வேண்டான்னு இருக்கு. சரசு உனக்கும் போக விருப்பம் இருந்தா இவ்வளோ கூட போயிட்டு வா, நானும் பத்திராளியும் இதுல இருக்கோம். ஆ சரிக்கா, அப்ப நீங்க இதுல பாத்துக்கிடுவீங்களா? நான் போயிட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சரசு, நீங்களே போயிட்டு வாங்க.
ஆ சரி, பத்திரமா இங்கனே இருங்க, நாங்கள் எல்லா ரைடும் போயிட்டு வந்து கூப்பிட்டு போகிறோம்.
ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க. பரவாயில்லையே, நம்ம கூட நாலு முடியும் சேர்ந்துக்கிட்ட.
நல்ல வேலை எப்படியோ இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு. இனிமே ஒரு மாஸ்கை வாங்கி மாட்டிக்கிட்டு சந்தியா எங்க ரைடு போறான்னு பார்த்து அவ கூட ரைடு போயிட வேண்டியதுதான். அந்த பக்கம் தான் கடை இருக்கு. எப்படியும் மாஸ்க் இருக்கும்னு நினைக்கிறேன், போய் பார்ப்போம். கடை கீ செயின் கடைலாம் இருக்க. சந்தியாக்கு அப்படி ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கலாமா? கொடுத்தா வேற வாங்குவாளா என்னன்னு தெரியலையே. எதுக்கும் வாங்கி வச்சுக்கிடுவோம். கேபிள் ரைடு போகும்போது அவகிட்ட கொடுத்துட வேண்டியதுதான். நல்லா இருக்கு எல்லா கீ செயினும்.
சொல்லுங்க, என்ன வேணும்? மாஸ்க் இருக்கா ப்ரோ? ஆ இருக்குது. ஆ ரெண்டு மாஸ்க் கொடுங்க. அப்புறமா கீ செயின் கொஞ்சம் பார்க்கணும், பார்த்துக்கலாமா? ஆ பாருங்க பாருங்க, நான் மாஸ்க் எடுத்துட்டு வந்துடுறேன். அடடா அழகழகா இருக்கே அவ்வளோ கீ செயினும். அழகா குட்டி குட்டியா பார்பி டால் மாதிரி பொம்மையும் அழகா தொங்குது. சந்தியா மாதிரியே கியூட்டா. அவளுக்கு வாங்கி கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. கிஃப்ட் கொடுத்தா வாங்க மாட்டா. எப்படி அந்த பொம்மையை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகியாவது வாங்கிடுவா. என்ன மாதிரி பார்க்கலாம்? சிங்கிள் டாலா இருக்குது. டபுளா கப்புள் டால் மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்குமே. அப்பதான் அந்த கீ செயினை பார்க்கும்போது நம்ம ஞாபகம் வரும் அவளுக்கு. இது அழகா இருக்கே, ஆனால் கொஞ்சம் ஓவரா இருக்கு. இதை பார்த்தா கண்டிப்பாக சந்தியா சத்தம் போடுவா. வேண்டாம் இது. இந்த பேட்டல் செம்ம கியூட்டா இருக்கு, இதே வாங்கிடலாம். ஒன்று சந்தியா, இன்னொன்று நானு. சந்தியாவை நான் வச்சுக்கிற வேண்டியது தான், என்னையே அவகிட்ட கொடுத்துட வேண்டியது தான். இந்தாங்க பிரதர் மாஸ்க். ஆ இந்த கீ செயின் எவ்வளோண்ணே? அது 350 ப்ரோ. ஓ 350யா? சரி பரவாயில்ல, கொடுங்க எனக்கு இது ரெண்டையும். ஆ சரி ப்ரோ, மொத்தம் 370 ப்ரோ. ஆ இருங்க, இந்த தாரேன். இந்தாங்க. Thanks bro. கண்டிப்பாக இந்த கீச்சைனை பார்த்தா சந்தியா சந்தோஷப்படுவான்னு நினைக்கிறேன்.